இந்திய துணை தூதர். உலகம் முழுவதும் தமிழ் மொழியை கொண்டு சென்றவர்கள் இலங்கை தமிழர்களே என முன்னாள் இந்திய துணை தூதர் நடராஜன் தெரிவித்தார். இன்றைய தினம் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தமிழரின் கலையும் கலாசாரமும் என்ற துணைப்பொருளில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து இவ்வாறு தெரிவித்தார்.
எடுத்து வந்திருக்கிறாருன்னா அது வந்து நம்ம சந்தோஷம் ஐயா அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்வில் வந்து இங்கு உருவச் சிலையும் கொடுப்பது நமக்கு எல்லாம் பெருமை. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி கூறி, அதை போன்று Honourable Vice Chancellor of Eastern University E U S L Professor Kanagasingam ஐயா அவர்களே, வவுனியாவின் முதன்மை துணைவேந்தர் மங்களேஸ்வரன் ஐயா அவர்களே, நாங்கள் வாகனத்தில் வரும்பொழுது அண்ணா யூனிவர்சிட்டியோட அண்ணா பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது அவங்ககிட்ட நான் சொன்னேன், sir, probably I am meeting the first youngest Vice Chancellor in India currently and that is you அப்படின்னு சொன்னேன். அது மிகையாகாது, அவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வணக்கம். திருமதி ராதா வேல்ராஜா வே வேல்ராஜ் அவர்களே, மேலும் பேராசிரியர் சண்முகதாஸ், பேராசிரியர் மனோன்மணி, பேராசிரியர் பாரதி, அப்புறம் திலகவதி அம்மா அவர்களே, இன்றும் அதாவது இந்த மாநாட்டுக்கு எப் நிறைய நாடுகள்ல நாடுகள்ல இருந்து வந்திருக்கிறது பெருமையா இருக்கு. So there is a large delegation from countries like Malaysia, Reunion ஐலண்ட்லேருந்து ஒரு ஐயா வந்திருக்கிறாங்க, பெரிய ஐயா. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த தமிழ் சர்வதேச தமிழ் பண்பாட்டு மையம், அதற்கும் இலங்கைக்கும் ரொம்ப ஒற்றுமை இருக்கின்றது. அது எதுக்காக எப்போ எதுக்காக சொல்றோம்னா, அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த இடம்தான் பொருத்தமான இடம். இந்த மாதிரி மாநாடு நடத்துவதற்கு இலங்கை ஒரு பொருத்தமான இடம் என்றால் அது மிகையாகாது. அதுக்கு என்ன காரணம்னா, நானும் ஐரோப்பா நாடுகளில் இருந்திருக்கிறேன். ஐரோப்பா நாடுகளில் சொல்லப்போனால் நான் வா நான் யா நிறைய இடங்கள்ல சொல்றது உண்டு. அதாவது நமது தாய்மொழி தமிழை உலக அரங்கிற்கு எடுத்து சென்றவர்கள் இலங்கையர்கள், இலங்கை தமிழர்கள் என்றால் அது மிகையே ஆகாது. அதுக்கு நான் காரணம் இருக்கு, நான் அப்படி சொல்றதுக்கு காரணம் இருக்கு. ஒரு இடத்துல சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் ஒரு பார்டர் டவுன் இருக்கு, எவியான் அப்படின்னுட்டு. அப்போ நான் அங்கே போயிருக்கும் பொழுது உணவு விடுதின்னு தமிழில் எழுதி எழுதிருந்துச்சு. உடனே எனக்கு ஒரே சந்தோஷம். அந்த தமிழை எழுதுனதுக்காகவே நான் அந்த சா சா உணவகத்தில் போய் சாப்பிட்டேன். அப்போ அந்த சொந்தக்காரர்கிட்ட, அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டேன், நீங்கள் இப்படி தமிழில் எழுதியிருக்கிறீங்களே, இங்கே இங்கே எத்தனை பேர் தமிழர்கள் வருவாங்க? ஏன்னா அது ஒரு சின்ன எவியான், நிறைய பேருக்கு தெரியலாம், ஒரு சின்ன ஊர். அங்கே போய் சார் நான் இதை வந்து அடுத்தவங்க படித்து என்னுடைய உணவு விடுதிக்கு வரணும்னு எழுதலை, நான் தமிழன், நான் தமிழ்லேயும் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எழுதியது அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரான்ஸில் வந்து ஒரு இடம் இருக்குது, கார்தைனூர். அதை வந்து லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்ல போனால் அங்கே எப்படின்னா எல்லாத்தையும் தமிழில் எழுதியிருக்கும். இறைச்சி கடை, முடி சீர்திருத்தப்படும் நிலையம், இப்படியெல்லாம் தமிழில் எழுதியிருக்காங்க. பார்த்தா நான் உண்மை எதுக்காக சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி சைன் போர்டை பார்க்க முடியாது இந்த நா இந்த நாட்களில். அப்படியே எழுதியிருக்கிறாங்க அந்த மாதிரி அங்கே. ஸோ அது லிட்டில் இந்தியானே சொல்லக்கூடாது. நான் என் புக்கில் எழுதியிருக்கிறேன், அது லிட்டில் இந்தியா இல்லை, அது லிட்டில் ஜாஃப்னா இல்லாட்டா லிட்டில் பட்டிகுலான்னு தான் சொல்லணும் அப்படின்னு அதில் எழுதி. ஏன்னா அதுதான் உண்மை. அங்கே எத்தனையோ கடைகள் இருக்குது, அதையெல்லாம் வச்சிருக்கிறவங்களும் இங்குள்ளவங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்க அங்கே வந்து வணிகம் செய்வது ஒரு பக்கம் இருக்க, நமது தமிழை வளர்க்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த நம்ம சர்வதேச தமிழ் பண்பாட்டு மையம் இந்த நிகழ்வை இந்த இடத்தில் நடத்துவது மிகவும் பெருமைக்குரியது, நாம் பாராட்டக்கூடியது. இந்த பல்கலைக்கழகத்தை பற்றி கூற வேண்டும் என்றால், அதாவது இலங்கையர்கள், நான் மேடைகளில் பேசும் பொழுது சொல்லுவேன், இலங்கைக்கு போனால் என்கிட்ட கேட்பாங்க, இலங்கை எப்படியாப்பட்ட நாடு, போகலாமா என்னன்ட்டு. நான் சொல்லுவேன், சரி, அந்த மா அங்குள்ள மக்களை மாதிரி நான் உலகத்தில் வேற எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அவ்வளவு அன்பான பண்பான தமிழர்கள் நம்ம அப்படின்னு சொல்லுவேன். நம்ம மக்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க அங்கே. ஏன்னா இலங்கையில் நீங்கள் எந்த பக்கம் போனாலும் சரிங்க, அவ்வளவு தூய்மையாக இருக்கும். அப்போ நான் சொன்னேன், இலங்கை இவ்வளவு தூய்மையாக இருப்பதற்கு ஒரு காரணம் அங்குள்ள மக்கள் மனது தூய்மையானது, அதனால தான் இப்படி வச்சிருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சில பேர் honourable chief guest, once you know I was in Kegalle, Mahipala Herath was the chief minister. So while speaking on the stage, he told that India, India is a uh, great country, India is our big brother. He told in the, in the audience. So when my turn came that uh, India is not uh, your big brother.
India and Sri Lanka are twin brothers, இரட்டை சகோதரர்கள் என்று தான் கூற வேண்டும். அப்படி ஏனென்றால் நாங்கள் அப்படித்தான் பார்க்கின்றோம். ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் இந்திய பிரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது இந்த இலங்கையில் உள்ள ஜனாதிபதி திரு உயர் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்திருந்தார்கள். எங்களுடைய வெளியுறவு கொள்கையை இப்பொழுது என்னவென்றால் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட், அதாவது பக்கத்து நாடுகள் தான் முக்கியம் எங்களுக்கு அப்படி என்று கூறுவது மட்டுமல்லாமல், நீங்கள் அந்த அந்த பதவி பிரமாணம், you know, when the swearing in ceremony was going on, you could see that next to, I mean, His Excellency Mister Ranil Wickremesinghe was uh, asked to sit just next to the Indian Prime Minister. That is how, you know, we treat the Sri Lanka. Uh, அதில் சில நேரங்களில் என்னுடைய பங்கு இருக்கும் என்று மக்கள் கூறும் பொழுது எனக்கு பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை கூறுவதுடன் குறிப்பாக இந்த கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களுக்கும் மற்ற எல்லோருக்கும், academicians, staff members, even the media, they were all extremely warm and good. So I am uh, grateful to them. I thank all of them. In the uh, meanwhile, for giving this book. இந்த புக்கை பற்றி சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, அது நான் வந்து ஒரு பத்து நாடுகளில் நான் பணிபுரிஞ்சிருக்கிறேன். அந்த நாடுகளில் சில அனுபவங்கள், அதாவது both pleasant and unpleasant memories and anecdotes, this what I have gathered in this book. இந்த நூலில் வந்து இலங்கையை பற்றி கூறும் பொழுது இந்த போர்க்காலத்தை பற்றியும், அதே போல போர்க்காலத்தினால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நான் சுருக்கம் சுருக்கமாக கூறினாலும் சில விஷயங்கள் வெளிவராத விஷயங்கள் அந்த நூலில் இருக்கின்றது என்று நான் இன்று கூறிக்கொள்கிறேன். கிழக்கு மாகாணத்தை பற்றியும் நான் ஒரு சின்ன பேராக தான் எழுதியிருக்கேன். நான் முதன் முதல்ல திருகோணமலைக்கு வரும் பொழுது நான் என்னுடைய ஃபேமிலியும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறோம். எங்கள் கூட புள்ளி மான்கள் நடந்து போவதை இப்போ அவதானிக்கும் பொழுது அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த மாதிரி சம்பவங்களோ இல்லை த விஷயங்களோ நம்ம நா நிறைய நாடு நிறைய நிறைய இடங்களை பார்க்க முடியாது. என் கூட மான்கள் நடந்து போனதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை பற்றி நான் நிச்சயமாக எழுதணும்னு நினச்சேன், அதை எழுதியிருக்கிறேன். என்னுடைய படங்கள்லையும் அது கூட அந்த மான்கள் கூட நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் நான் பெருமைப்படுகிறேன். இங்கு பெருமைப்படுகிறேன். ஸோ திரும்பவும் ஒரு முறை இங்கே பல்கலைக்கழகத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.